வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கோவை கோவையில் தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் சார்பில் பிரம்மாண்ட உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் நடத்தும் பிரம்மாண்ட உணவு திருவிழா உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சியின் அறிவிப்பு நிகழ்ச்சி கோவை நவ இந்தியா பகுதியில் அமைந்துள்ள இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் திரு ஆர் நாகராஜ், மாநில பொதுச் செயலாளர் தயாளன், மாநில பொருளாளர் சதீஷ், மாநில செயலாளர்கள் செந்தில் முருகன், ரஞ்சித் குமார் மற்றும் ஹரிகரன், சிறப்பு விருந்தினர்கள் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் எம் கிருஷ்ணன், உணவு பாதுகாப்பு துறையின் கோவைக்கான நியமன அதிகாரி தமிழ் செல்வன் சபரிநாதன் அவர்கள், தலைவர் தமிழ்நாடு நகை வியாபாரிகள் கூட்டமைப்பு சிவராம், தலைவர் வனம் இந்தியா அறக்கட்டளை ராக் அமைப்பின் கௌரவ செயலர் ரவீந்திரன், அரோமா குழும தலைவர் பொன்னுசாமி, கோவை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தலைவர் அருண் இந்த அறிமுக விழாவில் கலந்து கொண்டனர். இதில் அந்த சங்கத்தின் தலைவர் திரு ஆர் நாகராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த சந்திப்பில் அவர் கூறியதாவது: ஒவ்வொரு ஆண்டும் கோயம்புத்தூர் விழா நடைபெறுகிறது. இந்த ஆண்டு கோவை விழாவுடன் இணைந்து தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் சார்பில் வரும் நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை, டிசம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்கள் மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை கோவை கொடிசியா மைதானத்தில் மிக பிரம்மாண்டமாக இந்த உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உடன் இணைந்து நடத்த உள்ளோம். முதல் முறையாக எங்கள் சங்கம் சார்பில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த உணவு திருவிழாவில் கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தமிழ்நாடு கேட்டரர்ஸ் சங்கம் கீழ் உள்ள நானூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உடன் தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் உள்ள சுமார் ஆறுநூறு கேட்டரிங் நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் என மொத்தம் சுமார் ஆயிரம் கேட்டரிங் நிறுவனங்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த திருவிழாவில் பொதுமக்கள் பங்கேற்க பெரியவர்களுக்கு ரூபாய் எட்நூறும் சிறியவர்களுக்கு ரூபாய் ஐநூறும் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் முன்னூறுக்கும் அதிகமான தரமான விதவிதமான உணவு வகைகள் சைவம் அசைவம் உண்டும் பிரபல சூப்பர் சிங்கர்ஸ், நடன கலைஞர்கள், நகைச்சுவை கலைஞர்கள் நிகழ்ச்சிகளை பார்க்கவும் முடியும். உணவுகள் அனைத்தும் மிக பெரும் புபே அமைப்பில் வைக்கப்பட்டிருக்கும். இதில் வெவ்வேறு சமையல் வகைகளின் கீழ் உள்ள உணவுகள் அனைத்தும் இடம்பெறும். மேலும் உடலுக்கு மிக ஆரோக்கியமான சிறுதானிய வகைகளில் செய்யப்படும் சுவை மிகுந்த உணவு வகைகளும் இந்த உணவு திருவிழாவில் இடம்பெறும். அத்துடன் இந்த நிகழ்வின் நுழைவு பகுதியில் ஐம்பது ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு அதில் திருமண நகைகள், ஜவுளி வகைகள் காட்சிப்படுத்தியும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டிருக்கும். மைதானத்தில் பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டு ஒரு பிரிவில் அதிகபட்சம் இரண்டாயிரம் பேர் உணவு உண்ணும்படி அமைப்புகள் மேற்கொள்ளப்படும். இந்த இரண்டு நாட்களில் மொத்தம் இருபதாயிரம் பேர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இவ்வாறு அவர் செய்தியாளர்களிடம் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வருடம் கோவை விழா நவம்பர் இருபத்தி மூணு முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை நடக்க இருக்கிறது. அவங்களோட விழா கூட சேர்ந்து கோயம்புத்தூர் தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் ஒரு பெரிய மாபெரும் உணவு திருவிழா மற்றும் திருமண கண்காட்சி நடத்த பிளான் பண்ணியிருக்கோம். இது நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய ரெண்டு நாளில் நடக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம் பேர் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேர் பிளான் பண்ணியிருக்கோம். இது யார் செய்ய போகிறா அப்படின்னு கேட்டால், இது வந்து நாங்கள் கேட்டரர்ஸ், தமிழ்நாடு கேட்டரர்ஸ் இப்போதைக்கு நானூற்றம்பது மெம்பர்லேருந்து ஐநூறு மெம்பர் வரைக்கும் இருக்கும். இவங்க எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம். இது கூட மேலும் ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற கேட்டரர்ஸு மொத்தம் ஆயிரம் பேர் சேர்ந்து இதை ப பிளான் பண்ணிகிட்ருக்கோம். மேலும் இது சிறப்பு இதை இதில் வந்து நிறையா நிறைய சிறப்புகள் இருக்குது. என்னென்னா, அன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இது நடக்க போகிற இந்த உணவு திருவிழாவுக்கு நிறையா விஐபிஸ் வராங்க. நிறைய.